யாழ்ப்பாணம் நவாலி தெற்கை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் பாரிஸ் மற்றும் Australia மெல்போர்ன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மாலினி கோணேஸ்வரன் அவர்கள் இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற அரியரட்னம் கிருபாம்பிகை தம்பதிகளின் அன்பு மகளும், செல்லையா யோகம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற செல்லையா கோணேஸ்வரன் அவர்களின் அன்பு மனைவியும், மயூரன் அவர்களின் பாசமிகு தாயாரும், ஹர்ஷினி அவர்களின் அன்பு மாமியாரும், துருவன் ஹெய்ரா ஆகியோரின் பாசமிகு அப்பம்மாவும், ரஞ்சினி விஜயகுமார் ஆகியோரின் அன்பு சகோதரியும், ஸ்ரீகாந்தி காலம் சென்றவர்களான சிவசம்பு குலேந்திரசீலன் திருக்கேதீஸ்வரன் மற்றும் கிருஷ்ணகுமாரி ஜெகதீஸ்வரன் இந்திரகுமாரி சூரியகுமாரி சந்திரகுமாரி முனீஸ்வரன் ஆகியோரின் அன்பு மைத்துணியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.